வந்து ஓதி காட்டினார்கள். அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, இந்த விடயத்தை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. சரி, பல பாடசாலைகளுக்கு இலங்கையில் உள்ள பெரும்பாலும் எண்பது தொண்ணூறு வீதமான முஸ்லிம் பாடசாலைகளுக்கு பல நிகழ்ச்சிகளுக்காக பல கருத்தரங்குகளை நடாத்துவதற்காக நான் பேய்த்திருக்கிறேன். உங்களுடைய இந்த தம்பப்பண்ணி பாடசாலைக்கும் பல முறைகள் நான் வந்திருக்கிறேன். ஏராளமான பாடசாலையில முஸ்லிம் பாடசாலைகள்ல மாணவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். மாணவர்களோடு பேசும்போது அவர்கள் படித்துள்ள விடயங்களை எல்லாம் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ், நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகள் தான் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக படிக்கிறாங்க. பாடசாலையில நல்லா சித்தி அடையணும், ஸ்காலர்ஷிப்ல பெரிய ரிசல்ட் எடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வரணும், O L நைன் ஏ எடுக்கணும், ஏஎல்ல த்ரீ ஏ எடுக்கணும், யூனிவர்சிட்டி என்டர் ஆகணும் என்று பல லட்சியங்கள் பல கனவுகளோடு வாழ்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பாடசாலைக்கு நான் போனேன். நான் ஊரு பேரு சொல்லல, ஒரு முஸ்லிம் ஊரு, ஒரு முஸ்லிம் பாடசாலை, ஒரு முஸ்லிம் பிள்ளை ஒரு வகுப்புல ஒரு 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 ஹால்ல நிகழ்ச்சி நடக்குது. நிறைய தகவல்கள் பேசப்படுது, நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. விஞ்ஞானத்தில் எதை கேட்டாலும் படிச்சு பதில் கொடுக்க தெரிந்த மாணவர்கள். இலங்கையினுடைய வரலாறு விட்டு உலக மகா யுத்தம், உலக வரலாறை பற்றி, உலக முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் உலக மகா யுத்தம், இதை பற்றி எல்லாம் கேள்வி கேட்டா எல்லா ஹிரோஷிமா நாகசாக்கில இருந்து குண்டு போடப்பட்டதுல இருந்து எல்லா அக்கு வேர் ஆணி வேற படிச்சு புரிஞ்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் முடிய நான் அந்த மாணவர்கள் கிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்டேன். என்ன தெரியுமா? என்னுடைய உங்களுடைய தலைவர் யார் என்று கேட்டேன். சரியா? என்னுடைய உங்களுடைய தலைவர் யார் என்று கேட்டேன். சில பிள்ளைகள் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஒரு சினிமா நடிகனுடைய பேரை சொல்லி இவன் தான் தலைவர் என்றாங்க. தலை. சரி, யாரோ இன்னொரு இன்னொரு நடிகனை சொல்லி அவர் தான் அதாம் இதாம், ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு பேர். நான் சொன்னேன், பிள்ளைகள், எனக்கும் உங்களுக்கும் தலைவர் நம் உயிரிலும் மேலான தலைவர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவரை பத்தி நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். சின்ன பிள்ளைன்னு நினைக்காதீங்க, O L மாணவர்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை செய்யக்கூடிய மாணவர்கள், உலக அறிவு தாராளமாக இருக்குது. கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லல, படிக்க வேண்டும், அறிவை வளர்க்க வேண்டும், நல்ல சித்தி அடையணும், சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துகளுக்கு வர வேண்டும். ஆனால் ஆனால் எது முக்கியமோ எது கடமையோ அதை மறந்து விட்டு என்ன செய்யக்கூடாது? என்ன செய்யக்கூடாது? இந்த சாதாரண உலக அறிவுக்கு மட்டும் முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு போறோம். பெரும்பாலும் இது இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்துல பெரும்பாலும் நடந்து கொண்டிருக்குது. நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், பிள்ளைகள் பிள்ளைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயுடைய பேர் என்ன? எல்லாரும் ஆமினாண்டாங்க. வாப்பாட பேர் என்ன? அப்துல்லாண்டாங்க. ஏனெண்டா இது சின்ன வயசுல இந்த பேச்சு போட்டிகளுக்கு போவாங்களா இல்லையா? ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டுல இருந்து எல்லாருக்கும் பாடம், மனப்பாடம், வாய்ப்பாடம். சரி, நபியுடைய தா என்ன பிறக்கும் முன் தந்தையையும் அப்துல்லாவையும் பிறந்த ஆறு வயதிலே தாய் ஆமினாவையும் இழந்தார்னு பேச்சு போட்டிக்கு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அப்ப நான் கேட்கிறேன், நபியுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியுடைய பேர் சொல்லுங்க பாப்போம். O/L படிக்கக்கூடிய மாணவர்கள்ல ஒரு மாணவி சொல்றா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அந்த நிமிஷம் நான் ஒன்று யோசிச்சேன், என்ன தெரியுமா? உலக மகா யுத்தத்திலே ஜப்பானுக்கு குண்டு போட்டது யார் என்று தெரியும், விஞ்ஞானத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் தெரியும், தெரியத்தான் வேண்டும், படிக்கத்தான் வேண்டும், எந்த பிழையும் இல்லை. ஆனால் அதையெல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் உயிரிலும் மேலான தலைவர், நமக்கு வழிகாட்ட வந்த தூதர், மறுமையிலே நமக்காக ஷஃபாத்து செய்ய காத்திருக்கக்கூடிய அந்த தலைவர், அந்த தலைவரை பற்றி தெரியாமல் பதினாறு வருடம் வாழ்ந்திருக்கிறதுண்டா இந்த புள்ளையுடைய மறுமை வாழ்க்கை என்ன? தாய்மார்களே, தந்தைமார்களே, சிந்திங்க. நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு உடலால் சிரமப்பட்டு வியர்வை சிந்தி பல நாட்கள் உழைத்து பிள்ளைகளை வளர்த்தெடுத்து நமது உயிரிலும் மேலான தலைவரை பற்றி பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கவில்லை என்றால், அல்லாஹுடைய வேதம் இந்த திருக்குர்ஆனை எங்களுடைய பிள்ளைகள் உள்ளங்களிலே சுமக்கவில்லை என்றால்.